அதே போன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் தோழர் சிவாஜிலிங்கம் அவர்களே, அதில் டிவென்யா அவர்களே, அதே போன்று எனது அன்புக்குரிய நண்பர் துரை அவர்களே, அதே போன்று எங்களுடைய கட்சியினுடைய யாழ் மாவட்ட அமைப்பாளராக இருக்கின்ற அம்பலவாணர் கணேசன் பிள்ளை அவர்களே, அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கின்ற அன்பார்ந்த சகோதர சகோதரி, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த விடுதியை, அதாவது விருந்தினர் விடுதியை திறந்து வைப்பதற்காக முதலில் எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது நண்பர்கள் கூறினார்கள், இது விருந்தினர் விடுதி மாத்திரமல்ல, இது திரைப்படத்துறையை மீள கட்டி எழுப்புவதற்கான ஒரு தளமாக களமாக பயன்படுத்தவும் போகின்றோம், அதற்கான செயற்பாடுகளின் முன்னோட்டமாக இந்த வேலையை நாங்கள் முன்னெடுக்கின்றோம் என்று குறிப்பிட்டார். உண்மையிலேயே இந்த கலைத்துறை என்பது உண்மையிலேயே நான் கலை ஆர்வம் உள்ளவன். உங்கள் எல்லோருக்குமே ஞாபகம் இருக்கும், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நாங்கள் அமைச்சு பதவிகள் எடுத்த போது கலாச்சார அமைச்சு எங்களிடம் இருந்தது. இப்போ கலாச்சார அமைச்சின் கீழ் தான் திரைப்பட கூட்டுத்தாபனம் இருந்தது. அப்ப அந்த திரைப்பட கூட்டுத்தாபனத்தை கட்டியெழுப்புவதற்கு யாழ்ப்பாணத்தை சார்ந்த தேவதாசன் என்கின்ற ஒருவரையும் கூட நாங்கள் அதனுடைய பணிப்பாளராக நியமித்தோம். வேறு எதுவுமில்ல, கலையை அல்லது விசேடமாக Tamil சினிமா துறையை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற நோக்கத்திற்காக. பிறகு நாங்கள் நீண்ட நாட்களாக அதில் நீடிக்கவில்லை. இருந்த போதிலும் கூட இன்று எங்களுக்கு தெரிகின்றது, எங்களுடைய அரசாங்கம் இருக்கின்றது, திரைப்பட கூட்டுத்தாபனம் இருக்கின்றது, டவர் அரங்கு இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அந்த கலை இலக்கிய கலாச்சாரத்துக்கான அனைத்து நிறுவனங்களும் இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இயங்குகின்றது. அதே போன்று நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது நானும் கூட கடந்த காலங்களில் கொஞ்சம் ஆர்வமான முறையில் விசேடமாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற எங்களுடைய கலைத்துறையை கட்டியெழுப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று பல்வே பல்வேறு நபர்களோடு பல்வேறு கலைஞர்களோடு உரையாடி கொண்டிருந்தேன். அப்ப அந்த உரையாடலின் போது இப்பொழுது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு யாழ்ப்பாணத்திற்கு மாத்திரமல்ல உலகத்திற்கே ஒரு பெரிய இழப்பாக இருக்கின்ற சண்முகம் அவர்களுடைய மறைவு நேற்று முதல் நாள். அவரோடும் கூட நாங்கள் இது சம்பந்தமாக பல முறை உரையாடி இருக்கின்றேன். அதே போன்று இங்கு இருக்கின்ற பல கலைஞர்களோடு உரையாடி இருக்கின்றோம். அப்ப அவ்வாறான உரையாடலின் பொழுது எங்களுக்கு தெரிய வருகின்ற ஒரு விடயம் தான் வேறு எதுவுமில்லை, எல்லா கலைகளும் கலைஞர்களும் இன்றைக்கு செயலிழந்து போயிருக்கின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதனால் வேண்டி செயலிழந்து போயிருக்கின்ற, நம்பிக்கை இழந்து போயிருக்கின்ற கலைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அந்த முதலாவதாக நாங்கள் பார்க்கின்றோம். எதிர்வரும் நாட்களில் இங்கிருக்கின்ற அனைத்து கலைஞர்களையும் ஒரு இடத்துக்கு வரவழைத்து அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டறிந்து கொண்டு, அப்ப அந்த கேட்டறிவதோடு அவர்களுடைய ஆலோசனைகள், அவர்களுடைய ப்ரொபோசல்ஸ் எல்லாமே எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக ஒரு புதிய பாதையில் எமது கலைத்துறையை முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு பல இளைஞர்கள், யுவதிகள் இன்றைக்கு பல்வேறு தடங்களில் இருந்து கொண்டு தாங்களுடைய கலை நகர்வுகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அதில் ஒன்றை கூட உங்களுக்கு தெரியும், டிக்டாக் எடுத்துக்கொண்டாலும் கூட அதிலையும் ஒன்று தான். அது மாத்திரமல்ல, இங்கு இருக்கின்ற ஒரு சில இளைஞர்கள் மிகவும் ஆரோக்கியமான விவரண திரைப்படங்கள் போன்றவற்றையும் எடுத்திருக்கின்றார்கள். வெளிநாடுகளும் கூட எங்கும் கூட அவைகள் எல்லாவற்றைக்கும் ஒரு ஒருங்கிணைக்கின்ற பாலம் ஒன்று இல்லாத குறைபாடு இருந்தது. நான் நினைக்கின்றேன், இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கின்ற துறையுடைய இந்த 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 மைய நிலையம், இந்த மத்திய நிலையம் அவ்வாறு நாளைக்கு அனைத்து இளைஞர்களுக்கும் அனைத்து யுவதிகளுக்கும் கலைஞர்களுக்கும் ஒரு வாய்ப்பளிக்கின்ற மத்திய நிலையமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். நான் நினைக்கின்றேன் தோழர் துரை அவர்களுக்கும் கூட அவ்வாறான எதிர்பார்ப்பு தான் இருக்கும். ஏனென்றால் அவர் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கென்று ஒரு காலத்தில் நான் இந்த பாடசாலையில் படிக்கின்ற போது எங்களுடைய ஆசிரியர் சொல்லுவார், அதாவது எங்களுடைய தெய்வங்களுக்கெல்லாம் யாழ்ப்பாணம் தெரியுமாடா? அது தெரியாது சார். யாழ்ப்பாணம் என்பது மாற்று கருத்துக்களின் ஊற்று அப்படிம்பார். இப்போ மாற்று கருத்துக்களின் ஊற்றுன்னு சொல்றது மாத்திரமல்ல, அந்த Tamil இலக்கியம் இலக்கண பாடங்களை நாங்கள் மெய் மறந்து மெய் சிலிர்த்து கேட்கக்கூடிய அளவுக்கு கற்பித்து கொடுப்பார்கள். அப்ப அதன் பிறகு நான் இங்கு இருக்கின்ற பல புத்திஜீவிகளோடு உரையாடி இருக்கின்ற நீண்ட உறவையும் கூட மேற்கொண்டிருக்கின்றேன். அதில் ஒருவர் தான் சிவத்தம்பி சார், பேராசிரியர் சிவ. அப்ப சிவத்தம்பி சார் எடுத்துக்கொண்டா ஒரு நேரத்தில் நாங்கள் பல்வேறு கலை, இலக்கியம், நாடகம், கூத்து, சிறு தெய்வம், பெரு தெய்வங்கள் போன்ற பல்வேறு உரையாடல்களை மேற்கொள்வோம். அவ்வாறான உரையாடல்களை மேற்கொள்கின்ற போது பலரும் பல விதமான கருத்துக்களை சொல்வார்கள். அப்ப அந்த நேரத்தில் எங்களுடைய கேட்பாரு, சந்திரா நீ என்ன சொல்ற, நீ சிறு தெய்வத்தை வழிபடுறியா பெரு தெய்வத்தை வழிபடுறியா? இப்ப அவருக்கு என்னை பத்தி கொஞ்சம் தெரியும். நான் சொன்னேன் அதெல்லாம் இல்லை சார். பிறகு சொல்லி போட்டு நான் கடைசியாக அவருக்கு ஒரு வார்த்தை சொன்னேன், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு சார். எங்ககிட்ட எங்கிட்ட யாராவது கேட்டா உங்களுக்கு சிறு கடவுள் பெருங்கடவுள் இருக்கா? எனக்கு இல்லை, எங்களுக்குன்னு ஒரு கடவுள் இருந்தார், அந்த கடவுள் வேறு யாரும் இல்லை, சிவத்தம்பின்னு ஒரு கடவுள் இருந்தார். ஏன் நான் அப்படி சொன்னேன்னு கேட்டா வேற எதுவும் இல்லை, அனைத்து துறைகளும் கலையை எடுத்தா கலையை பற்றி பேசுகின்ற அதனுடைய ஆளுமைங்கிறது இலக்கியம், சினிமா படமா, சினிமா துறையா, சினிமா நடிகர்களா, நடிகைகளா, Tamil இலக்கியமா, சிங்கள இலக்கியமா, மொழியா, மொழியினுடைய தோற்றம், மனிதனுடைய தோற்றம், என்னால் சொல்ல முடியாது. அப்படியாப்பட்ட பெரிய ஆளுமை. அப்ப அந்த கோணத்துல தான் அவருக்கு சொன்னேன். அப்ப அப்படியாப்பட்ட ஆளுமைகள் இருந்த இடம் இது. ஆனால் இன்றைக்கு நம்ம தேடி பார்க்கின்ற பொழுது அந்த ஆளுமைகள் நிறைந்து இருந்த எங்களுடைய உலகத்தில் இந்த யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு போட்டி, பொறாமை, ஒருவருக்கு ஒருவருடைய எதிர் நீச்சல் போடுகின்ற பல்வேறு வழிகளில் சீரழிந்து போயிருக்கின்றது காரணம். நான் அமைச்சராகுவதற்கு முன்பிலிருந்தே நான் இது எல்லாத்தையும் கூடுதலாக அவதானிக்கின்றேன். இன்றைக்கு பதினோரு வருடங்களாக நான் இங்கே இருக்கின்றேன். அது மாத்திரமல்ல, அமைச்சரானதன் பிறகு எனக்கு கூடுதலான நண்பர்கள் அன்பர்கள் எல்லோரையும் சந்திக்கக்கூடிய, என்னை சந்திக்கக்கூடிய, என்னுடையும் கூட பல்வேறு உதவிகளை நாடி வருகின்றவர்கள் தான் காணக்கூடியதாக. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிகின்ற ஒரு விடயம் தான், வேறு எதுவுமல்ல. உண்மையிலேயே இந்த கலை சம்பந்தமாக அல்லது இந்த யாழ் மண் சம்பந்தமாக, யாழ்ப்பாணத்தினுடைய மகிமைகள் சம்பந்தமாக பேசுகின்றவர்கள், அதை முன்னெடுக்கின்றவர்கள் மிகவும் அரிது குறைவு. அப்ப அந்த அரிது குறைவானதுக்கான நிலைமை என்னவென்று தேடி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரியுது, நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கென்று ஒரு சினிமா துறை இல்லை, எங்களுக்கென்று ஒரு நாடகத்துறை இல்லை, எங்களுக்கென்று ஒரு ஆடலாம் பாடலாம் எதுவுமே கிடையாது. எங்களை வீட்டை எடுத்துக்கொண்டாலும் கூட இன்றைக்கி பொஞ்சாதியோடு சேர்ந்து மாப்பிள்ளையும் சேர்ந்து காலையிலேருந்து மாலை வரைக்கும் அல்லது மாலையில் ஃபுல்லாகவும் டிவியில் நாடகம் பார்க்குறாங்க, இந்திய நாடகங்களையும் பார்க்கணும். பார்த்து மெய் மறந்து போயிட்டு இருக்கிறோமே தவிர எங்கள் பிள்ளைகள் ஒரு பாட்டு பாடுமாக இருந்தால் சே அந்த பிள்ளை பாட்டு என்னடா அதை போடுறான் மாற்றி போடுறான். எங்களுடைய பிள்ளைகளுடைய பாடல்களை ரசிப்பது குறைவு, எங்களுடைய பிள்ளைகளுடைய நாடகங்கள் அல்லது படங்களை ரசிப்பது குறைவு. நல்ல படங்கள் நடிச்சாங்க அண்மையில், மற்ற படங்களுக்கு நான் மாலை போட்டு பால் பொங்கி கொண்டு போறாங்க. ஆனால் எங்களோட பசங்கள் ஆடுற படங்களுக்கு அப்ப நமக்கு தேவருக்கு நாளைக்கு எங்களுடைய பசங்கள் எங்களுடைய பிள்ளைகளுடைய ஆற்றல்களை வெளிக்கொணர்வதற்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டியவர்களாக மாற்ற வேண்டியது. அதனால் வேண்டிய எங்க நான் கண்டு கொண்டு ஒன்றுதான், வேறு எதுவும் இல்லை. உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய இலங்கை என்கின்ற அபிமானத்தை அல்லது தமிழர்கின்ற அபிமானத்தை அல்லது தமிழர்களுடைய பெருமைகளை வாயில சொல்லுகின்றோமே தவிர, கல் தோன்றாமல் தோன்றா காலத்து முன் தோன்றி மூத்த பெருங்குடிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே தவிர, உண்மையிலேயே அதனுடைய பெருமை, அதனுடைய அழகு, அதனுடைய ஆற்றலை புரிந்து கொண்டு செயல்படுகின்றோம் இல்லாத குறைபாடு. அந்த வகையில் நான் எதிர்பார்க்கின்றேன். எங்களுக்கு நான் தொடர்ச்சியாக எல்லா ஊடகவியலாளர்களையும் சந்திப்பது நிறைய நண்பர்கள் இருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு எல்லாம் பத்திரிகை துறையா, டிவி துறையா, எல்லா துறையும். அப்ப அந்த துறையில் எடுத்துக்கொண்டா இன்றைக்கு நான் நினைக்கிறேன் இருபது வருஷத்துக்கு முன்ன நினைக்கிறேன் எங்களுடைய நட்புங்கிறது இன்றைக்கு நேற்றான நட்பு, சரியா? அப்ப அது அந்த நட்புங்கிறது இன்றைக்கு இருக்கின்ற நட்பை விட புனிதமானது உங்களுடைய ஆரம்பம். அப்ப அந்த வகையில் அதன் பிறகு அவருடைய போக்கு, அவருடைய செயற்பாடுகள், அவருடைய அந்த ஆற்றல் எல்லாமே மிக மிக மேம்பட்டு வந்திருந்ததை காணக்கூடியதாக. அப்ப அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு காலத்தில் நாங்கள்லாம் பெருமையாக பேசுவேன். எஸ்எல்பிசின்னு சொன்னேன்னா இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் என்று கூறுகின்ற பொழுது அதில் இருக்கின்ற ஆற்றல் மிக்க அறிவிப்பாளர்களை நாங்கள் பார்த்து கே எஸ் ராஜாவை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், அந்த ஒரு துறையில் இருக்கு. பி எச் அப்துல் அமீர் எடுத்துக்கொண்டாலும் சரி, என்ன அடுத்து ராஜேஸ்வரி சண்முகம் எடுத்துக்கொண்டாலும் சரி, இல்லை காலையில் எந்திரிச்சோன்னு என்ன காலையில் எடுத்துக்கொண்ட பிறகு எனக்கு ஞாபகம் இருக்கு, ஏழு மணிலேருந்து ஏழே கால் வரைக்கும் ஈழத்து பாடல்கள் பாட்டு. அப்போ எங்களுடைய பாடல்களை பார்க்கின்ற அது ஒரு மகிமை, அதில் ஒரு சந்தோஷங்கள். அப்ப அந்த அந்த பாடல்கள் மாத்திரமல்ல, அந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதற்கு அந்த அறிவிப்பாளர்கள் எல்லாமே இன்றைக்கு இல்லாது போயிருக்கின்ற ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது வேறு எதுவும் அல்ல, அந்த வகையான ஆற்றல் உள்ளவர்களில் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அந்த ஒரு சிலரில் முக்கியமான நபராக நான் துரை அவர்களை கருதுகின்றேன். அதனால் துரை எடுக்கின்ற வேலை நல்ல வேலையாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அந்த வேலையை அவர் சரிவர செய்வார் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதே போல் அவர் செய்கின்ற நல்ல வேலைகளுக்கு என்னால் இயன்ற, எங்களால் இயன்ற, எங்களுடைய அரசாங்கத்தால் இயன்ற அனைத்து உதவிகளையும் ஒத்தாசைகளையும் வழங்குவோம் என்று கூறிக்கொண்டு பேச்சு பேசுவதற்கு சந்தர்ப்பத்தை கொடுத்த, அதை போன்று இன்று வருகை தந்திருக்கின்ற எங்களது அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, துரை அவர்களுடைய செயற்பாடு, அவருடைய கலை பயணம், அவருடைய ஒளிபரப்பு துறையில் இருக்கின்ற பயணம் மிக வேகமாக அதி உச்சத்திற்கு சென்று உலகத்தையே தொட வேண்டும் என்று வாழ்த்தி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.